ஹாய்ங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம வந்துட்டு வேல் பூஜை பண்ணி வெத்திலை தீபம் ஏற்றினோம்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்குங்க. நம்மளோட கஷ்டங்களெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு செவ்வாய் ஹோரையில் வேலுக்கு வந்துட்டு பூஜை பண்ணேன். நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். அபிஷேகத்துக்கு வந்துட்டு என்னென்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, திருமஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறமா வந்துட்டு பால், பன்னீர், தயிர், திருநீர் இதெல்லாமே வச்சுட்டு நான் வந்துட்டு அபிஷேகம் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்துட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டேன் நேற்று. இந்த பூஜை வந்து நம்ம வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்துட்டு செவ்வாய் ஹோரையில் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. வேல் வச்சுருந்தா நம்ம வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வேலுக்கு வந்து நம்ம வந்துட்டு முறையாக வழிபாடு செஞ்சோம்னா நம்மளோட குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து நம்ம படிப்படியாக வந்துட்டு முன்னேறதை நீங்களே பார்க்கலாம். அபிஷேகமெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை, அந்த அபிஷேகம் பண்ண அந்த நீரை எல்லாமே வந்துட்டு கால் படாத இடத்துல, செடியெல்லாம் இருக்கிற இடத்துல கொண்டு போய் ஓரமாக ஊற்றிடுங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம கால்லாம் படக்கூடாதுங்க. மிதிக்கிற இடத்துல வந்துட்டு நம்ம ஊற்றக்கூடாது. செடி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து செடிக்குள்ளே வந்து ஊற்றிடலாம். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன தோணுதோ அதே மாதிரி வந்துட்டு நான் வந்து சாமி கும்பிட்ருக்கிறேன். அதை தான் வந்து இப்போ உங்களுக்கு நான் வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். இப்படி தான் சாமி கும்பிடணும்னு சொல்லலை, எனக்கு தெரிஞ்சது நான் வந்துட்டு செஞ்சு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேங்க. விளக்கு வைக்கிற தட்டெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு, கார்த்திகை தீபத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, சர்க்கோண கோலம் போட்டுட்டு சரவண பவன் எழுதிட்டுங்க. நடுவில் வந்து ஓம் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா தட்டுக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு, வெத்தலைக்கு வந்துட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு, அந்த காம்பெல்லாம் வந்துட்டு நம்ம 6 வெத்தலை எடுத்துருக்குறோம். 6 தீபத்துலேயும் ஒவ்வொன்றும் போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு சிகப்பு திரி போட்டு நெய் விட்டு வந்து தீபம் ஏற்றியாச்சு. வேல் வழிபாடு செய்யும்போது வேல்மாறல் வந்து கண்டிப்பாக படிக்கணுங்க. இல்லைன்னா உங்களால் படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து அதை காதில் கேட்டுட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சொல்லிகிட்டே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வேல் வழிபாடு பண்ணலாம். வேல்மாறலும் படித்து முடிச்சுட்டு கந்தசஷ்டி கவசமும் வந்துட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக பாலில் வந்து தேன் ஊற்றி வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு செவ்வாழை பழம் இந்த ரெண்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து பஞ்சகாவிய விளக்கு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோங்க. இந்த மாதிரி தான் நெய்யோடு சேர்த்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த விளக்கு வந்து நீங்கள் ஏற்றுறதுனால வீட்டில் வந்துட்டு எதிர்மறை எண்ணங்கள் வந்து தோன்றாதுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். இது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா இதிலிருந்து வர அந்த புகை வந்து நம்ம வந்துட்டு வீட்டில் ஹோமம் பண்ணதுக்கு சமமாக இருக்குங்க. நீங்கள் வாரத்தில் 2 நாளைக்கு வந்துட்டு இந்த தீபம் ஏற்றி வைங்க, ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கு வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு தனி விளக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நெய் போட்டு திரி போட்டு நெய் போட்டு நான் வந்துட்டு தீபமாக இதே மாதிரி நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் எடுத்தோடனே பற்ற வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி. அதே மாதிரி பஞ்சகவ்ய சாம்பிராணியுமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. ஃபில்லிங்கும் இருக்குது, வித்தவுட் ஃபில்லிங்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கு பஞ்சகவ்ய சாம்பிராணி ஏற்றுறதுனால நமக்கு வந்துட்டு நமக்கே வந்துட்டு ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குங்க. நல்லா இருக்கும் வீட்டுக்குள்ளாரையுமே. இப்போ வந்துட்டு இந்த விளக்கு வந்துட்டு ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சிருங்க. அதாவது நெய்யெல்லாம் எரிஞ்சதுக்கப்புறமா விளக்கு ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு எரிஞ்சிரும். அதிலேருந்து எரிஞ்சு முடிஞ்சு அதிலேருந்து வர்ற புகை வந்துட்டுங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் ஹோமம் பண்ணும்போது அந்த வாசனை அடிக்கும் இல்லைங்க, அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து பஞ்சகாவிய விளக்கு பஞ்சகாவிய சாம்பிராணி தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்க, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.